நீங்க யாருக்காவது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவங்க உங்களை ஒரு ஆளாவே மதிக்காம கண்டுக்காம இருந்திருக்கிறாங்களா நீங்க அவங்களுக்காக உங்க நேரம் சக்தி எல்லாத்தையும் கொடுத்திருப்பீங்க அவங்க கூடவே இருந்திருப்பீங்க ஆனா அவங்க உங்களை ஊரங்கட்டி உங்களுக்கு எந்த மதிப்புமே இல்லாத மாதிரி நடத்தி இருக்கிறாங்களா இது ஏன் நடக்குது தெரியுமா நம்ம எப்ப ஒருத்தருக்கு ரொம்ப அதிகமா கிடைக்கிறோமோ ரொம்ப அதிகமா அன்பு காட்டுறோமோ அப்போ அவங்க நம்மள சுலபமா எடுத்துக்க ஆரம்பிச்சிடுறாங்க ஆனா கத்தாம கெஞ்சாம அவங்க பின்னாடி சுத்தாம இந்த ஆட்டத்தையே தலைகீழா மாத்த ஒரு வழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா இந்த வீடியோல ஒரு ஒன்பது அணுகுமுறைகளை நான் சொல்ல போறேன் இதை நீங்க செஞ்சா உங்களை அலட்சியப்படுத்தின அதே ஆள் உங்களை திரும்பவும் கவனிக்க ஆரம்பிப்பாங்க இன்னும் சொல்லப்போனா ஐயோ இவங்களை நாம இழந்துருவோமோன்னு ஒரு பயம் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும் இதுக்கு நீங்க எந்த தந்திரமான விளையாட்டும் ஆட தேவையில்லை இது முழுக்க முழுக்க உங்க மரியாதை மனசமநிலை மற்றும் மன அமைதியை நீங்க எப்படி திரும்பப் பெறுவது என்பதை பட்டியது இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா எது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கோ அதுல மட்டும் கவனம் செலுத்தணும் எது நம்ம கையில இல்லையோ அதை விட்டுடணும் அந்த ஒன்பது அணுகுமுறைகள் என்னன்னு இப்ப பார்க்கலாம் சரி அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் எங்களுடைய இந்த முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம எஸ் எம் உமன்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அணுகுமுறை ஒன்னு அர்த்தமுள்ள மௌனம் சில சமயம் நீங்க என்ன பேசுறீங்கன்றதை விட என்ன பேசாம இருக்கீங்கன்றதுதான் அடுத்தவங்களை ஆழமா பாதிக்கும் நீங்க அவங்க பின்னாடி போறதை நிறுத்தி எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்றதை நிறுத்தி யோசிக்காம உடனே பதில் சொல்றதை நிறுத்தினாலே ஆட்டம் உங்க பக்கம் மாறிடும் புத்திசாலித்தனமா நீங்க பயன்படுத்துற மாவனம் உங்க சுயமரியாதையை மீட்டு தரக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம் எப்ப கூப்பிட்டாலும் ஓடி வர எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்ற ஒருத்தர் திடீர்னு அமைதியா இருந்தா அது அவங்களை யோசிக்க வைக்கும் எப்பவும் நம்ம கூடவே இருந்த ஆளு இப்பையேன் இப்படி அமைதியா இருக்காங்கன்னு அவங்க உங்களை மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க ஒரு நியாயமான காரணத்துக்காக நீங்க காக்கற மௌனம் ரொம்ப சக்தி வாய்ந்தது அந்த மாவனம் அடுத்தவங்களுக்கு யோசிக்க ஒரு இடம் கொடுக்கும் அவங்க செஞ்ச தப்பை உணர வைக்கும் இதுக்கு விலகி போறது இல்லை உங்க இருப்பை வேற மாதிரி அழுத்தமா உணர்த்துறது அணுகுமுறை இரண்டு உங்கள் மீது கவனம் மத்தவங்க நம்மள பார்க்கலையே மதிக்கலையேன்னு கவலைப்படுற வாழ்க்கையில நாம நம்மள பார்த்துக்க மறந்துடுறோம் இதுதான் ரொம்ப முக்கியமான ஆச்சரியமான ஒரு அணுகுமுறை உங்களை மதிக்காதவங்களுக்கு உங்க சக்தியை வீணடிக்கிறதை நிறுத்திட்டு யாரு ரொம்ப முக்கியமோ அதாவது நீங்க உங்க மேல கவனம் செலுத்த ஆரம்பிங்க இது மத்தவங்களுக்கு பொறாமையை உண்டாக்கவோ சோசியல் மீடியால காட்டவோ பண்றது இல்ல உண்மையான கவனம் காலையில எழுந்ததும் உங்க மனசுக்கு உங்க உடம்புக்கு உங்க வேலைக்கு உங்க மன நிம்மதிக்கு முக்கியத்துவம் கொடுங்க நீங்க உங்களையே அக்கறையா முன்னுரிமை கொடுத்து பார்த்துக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும் இந்த அமைதியான மாற்றம் உங்களை அலட்சியப்படுத்தினவங்களை ரொம்ப பாதிக்கும் ஏன்னா நீங்க சந்தோஷமா இருக்க இனி அவங்க தேவையில்லைன்னு அவங்க உணர ஆரம்பிப்பாங்க உண்மையான சுதந்திரம் நமக்குள்ள இருந்துதான் வருது எப்ப மத்தவங்க நம்மளை தேர்ந்தெடுக்கணும்னு நாம எதிர்பார்க்கிறதை நிறுத்துறோமோ அப்பதான் மத்தவங்க நம்மளை தேர்ந்தெடுக்க விரும்புவாங்க கவனத்துக்காக கெஞ்சுற இடத்தில இருந்து மரியாதையை பெற இடத்துக்கு நீங்க வந்துடுவீங்க அணுகுமுறை மூன்று கட்டுப்படுத்தப்பட்ட விலகல் சில பேருக்கு நாம இருக்கும்போது நம்ம மதிப்பு தெரியாது நாம இல்லாத போதுதான் நம்ம இல்லாததோட வழி அவங்களுக்கு புரியும் இது ஒரு நேர்த்தியான பயனுள்ள அணுகுமுறை எப்போ அந்த இடத்தில இருந்து வெளியேறணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும் சண்டை போடாம கத்தாம நம்ம காயத்தை காட்டிக்காம அமைதியா விலகி இருக்கணும் இப்படி விலகி இருக்கது ஒரு தண்டனை இல்லை எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேனான்னு நீங்க சொல்ற ஒரு அமைதியான மெசேஜ் நீங்க எப்பவும் இருப்பீங்க உடனே பதில் சொல்லுவீங்கன்னு பழகி போன ஒருத்தருக்கு நீங்க திடீர்னு கிடைக்காத போது அதோட தாக்கம் புரியும் இது கோபத்துல மறைஞ்சு போறதுல்ல உங்களை நீங்களே கத்துக்கிட்டது சரியான நேரத்துல சரியான விலகல உங்களை குறைவா மதிப்பிட்டவங்களை ஒருவேளை ரொம்ப தாமதமாகிடுச்சோ அணு யோசிக்க வைக்கும் அணுகுமுறை நான்கு உணர்ச்சி வசப்பட்ட எதிர்வினைகள் வேண்டாம் உங்களை கட்டுப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை குழப்பனுமா அவங்க செயலுக்கு எந்த ரியாக்ஷனும் காட்டாதீங்க வெடிக்காதீங்க கெஞ்சாதீங்க விளக்கம் சொல்லாதீங்க அமைதியா இருங்க இது செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான அணுகுமுறைதான் ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லானது ஏன்னா உங்க விரக்தி உங்க அழுகை எல்லாத்தையும் சரி செய்ய நீங்க பண்ற முயற்சிகள் இதையெல்லாம் பார்த்து பழகினவங்களுக்கு நீங்க திடீர்னு அமைதியா தெளிவா இருக்கும் போது என்ன பண்றதுன்னே தெரியாது உணர்ச்சிகளை காட்டாம இருக்கிறதுன்னா நீங்க மறக்கட்டேன்னு அர்த்தம் இல்லை அதுக்கு பேருமன உறுதி என் மனசை மத்தவங்க யாரும் ஆட்டி பார்க்க முடியாதுன்னு நீங்க எடுக்கிற முடிவு அவங்க உங்களை சீண்டி பார்க்கும் போது நீங்க பழைய மாதிரி ரியாக்ட் பண்ணலன்னு தெரிஞ்சதும் அந்த கண்ட்ரோல் அவங்க கையை விட்டு போகும் உங்க அமைதி அவங்களை தொந்தரவு செய்ய ஆரம்பிக்கும் உங்க முதிர்ச்சி அவங்களுக்கு ஒரு கண்ணாடியா மாறும் உங்களை சோதிச்சு பார்த்தவங்க இப்போ உங்க உறுதியில அவங்களை அம்பலப்பட்டு நிற்பாங்க அணுகுமுறை ஐந்து அமைதியான சுயமரியாதை தனக்குத்தானே மரியாதை கொடுத்துக்கிற அதை அடுத்தவங்க கிட்ட நிரூபிக்கத் தேவையில்லைன்னு நினைக்கிற ஒருத்தரை விட கவர்ச்சியானவங்க யாரும் இல்லை நீங்க உங்களை உண்மையாகவே மதிக்க ஆரம்பிக்கும் போது உங்க தோற்றம் உங்களை சுத்தி இருக்கிற இடம் உங்க தேர்வுகள் இது எல்லாத்திலையும் அக்கறை காட்டும் போது ஒரு தன்னம்பிக்கை இயல்பாகவே வெளிப்படும் உங்களை மதிக்காதவங்களும் அதை கவனிக்க ஆரம்பிப்பாங்க இந்த சுயமரியாதைக்கு மேடை தேவையில்லை அது உங்க நடையில உங்க குரல்ல உங்க பார்வையிலேயே தெரியும் முன்னாடி மத்தவங்க ஏத்துக்கணுமேனு நீங்க வளைஞ்சு கொடுத்தீங்க இப்போ நீங்க முழுமையா உணர்றதால நிமிர்ந்து நிக்கிறீங்க நீங்க உங்களை ஒரு முக்கியமான ஆளா நடத்த ஆரம்பிக்கும் போது மத்தவங்களும் உங்களை அப்படித்தான நடத்துவாங்க அணுகுமுறை யாரு உடைக்க முடியாத எல்லைகள் ஒரு சமநிலையற்ற உறவை சரி பண்ணனும்னா முதல்ல ஒரு எல்லையை வரையறுக்கணும் இனிமேல் இதை நான் ஏத்துக்க மாட்டேன்னு நீங்க ஒரு முடிவெடுத்து அதுல உறுதியா நிற்கும் போது ஒரு பெரிய மாற்றம் நடக்கும் உங்க பொறுமையை சோதிச்சு பார்த்தவங்களுக்கு ஆட்டம் மாறிடுச்சு இனி பழைய மாதிரி இவங்க கிட்ட நடக்காதுன்னு புரிய ஆரம்பிக்கும் எல்லைகள் போடுறது மற்றவங்களை தள்ளி வைக்கிறதுக்கு இல்ல உங்க மன அமைதியை பாதுகாத்துக்க அடுத்தவங்க எவ்வளவு தூரம் வரலாம்னு ஒரு கோடு போடுறது வேண்டாம்னு சொல்றதுக்காக சிலர் உங்களை குற்றவாளியாக்க முயற்சி பண்ணலாம் ஆனா உண்மையான மன உறுதி அதுக்கெல்லாம் வளையாது உங்க உறுதியை மதிக்க முடியாதவங்க உங்க பலவீனத்தை மட்டும்தான் விரும்புனாங்கன்னு அர்த்தம் அணுகுமுறை ஏழு தேர்ந்தெடுத்த தாராள மனப்பான்மை தாராளமா இருக்கிறது நல்லதுதான் ஆனா திருப்பி எதுவும் செய்யாதவங்க கிட்டையும் மதிக்காதவங்க கிட்டையும் தாராளமா இருந்தா அது நம்மள சோர்வடைய செஞ்சிடும் இது ஒரு புத்திசாலித்தனமான அணுகுமுறை தேவைப்படும் போது மட்டும் வரவங்க கிட்ட உங்க நேரத்தையும் கவனத்தையும் சக்தியையும் வீணடிக்கிறதை நிறுத்துங்க யாரோ உண்மையா மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் உங்களோட சிறந்ததை கொடுங்க நீங்க யார்கிட்ட பாசமா இருக்கணும்னு யோசிச்சு செய்ய ஆரம்பிக்கும் போது இவங்க எப்ப கூப்பிட்டாலும் வருவாங்க என்ற இன்னம் மாறும் உங்க இருப்பு ஒரு வரம்னு அவங்க உணர ஆரம்பிப்பாங்க அணுகுமுறை எட்டு சக்தி வாய்ந்த அலட்சியம் ஒருத்தர் மேல நாம வச்சிருந்த அக்கறையை திடீர்னு நிறுத்தி அவங்களை அலட்சியப்படுத்தும் போது அது அவங்களை ரொம்ப பாதிக்கும் ஆனா ஒன்னு கவனிங்க இது வெறுப்பு இல்லை இது மனமுதிர்ச்சி உங்களை காயப்படுத்தின ஒருத்தரோட செயல்களுக்கு இனிமேல் ரியாக்ட் பண்ண நீங்க எடுக்கிற முடிவு அவங்க என்ன பண்றாங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்க கவலைப்படுறதை நிறுத்தும் போதே அந்த உறவோட சமநிலை மாறும் ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களை ஆட்டி படைச்ச விஷயங்கள் இப்ப உங்களை ஒன்னும் பண்ண முடியல உங்க அமைதி இப்ப விலமதிப்பட்டது அதுக்காக மத்தவங்க கிட்ட உங்க கவனத்தை வீணடிக்க தேவையில்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க மத்தவங்களை கட்டுப்படுத்தி வாழ்றவங்களுக்கு அந்த கட்டுப்பாடு கைவிட்டு போகும் போதுதான் வலிக்கும் உங்க அலட்சியம் இந்த இடத்துல உங்க விடுதலை அணுகுமுறை ஒன்பது அசைக்க முடியாத தன்னம்பிக்கை நான் யாருன்னு தெரிஞ்சு அதுல உறுதியா நிக்கிற ஒருத்தரை விட ஈர்க்கக்கூடியவங்க யாரும் இல்லை மத்தவங்க உங்களை பாராட்டணுங்கிறதை எதிர்பார்க்காம உங்க மதிப்பு உங்களுக்கு தெரியும்னு நீங்க உறுதியா நம்ப ஆரம்பிக்கும் போது நீங்க உணர்ச்சி ரீதியா சுதந்திரம் அடைஞ்சிருவீங்க அது எல்லாத்தையும் மாத்திடும் நீங்க ஒரு இடத்துக்கு போனா எதையும் நிரூபிக்க தேவையில்லை உங்க இருப்பே அதை சொல்லும் மத்தவங்க கிட்ட இருந்த அங்கீகாரம் கிடைக்காதான்னு ஏங்கிறத நிறுத்திட்டு நீங்க உறுதியா தெளிவா ஒரு நோக்கத்தோட நகர ஆரம்பிக்கும் போது உங்களை அலட்சியப்படுத்தினவங்களும் உங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க ஏன்னா இப்போ மத்தவங்க உங்களை தேர்ந்தெடுக்க தேவையில்லை நீங்களே உங்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்க இப்போதான் ஆட்டம் தலைகீழா மாறும் உங்களை குறைவா மதிப்பிட்டவங்க இப்போ அவங்க மதிப்பை உணர்ந்த ஒருத்தரை இழந்துட்டோமேன்னு வருத்தப்படுவாங்க அந்த இழப்பு அவங்களுக்கு வலிக்கும் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதெல்லாம் பழி வாங்குறதுக்கு இல்ல உங்களுக்காகவே நடக்கும் ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை உங்க கையில கொண்டு வர்த்து வெளியில தேடுறத நிறுத்திட்டு உங்களுக்குள்ளே தேட ஆரம்பிக்குது நீங்க மாறும்போது உங்களை சுத்தி இருக்கிற உலகமும் மாறும் உங்களை கண்டுக்காதவங்க கவனிப்பாங்க மதிக்காதவங்க வருத்தப்படுவாங்க ஆனா அதெல்லாம் இனி உங்களுக்கு முக்கியம் இல்லை ஏன்னா இப்ப நீங்க உங்களை மதிக்கிறீங்க நீங்களே உங்களுக்கு போதும் இதுதான் உண்மையான சக்தி உண்மையான நிம்மதி இதுல எந்த அணுகுமுறையை நீங்க முதல்ல பயன்படுத்த போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க நேத்து உங்களை மதிக்காதவங்க இன்னைக்கு நீங்க உங்களை மதிக்க ஆரம்பிச்சதும் நாளைக்கு உங்களை நினைச்ச தான் ரொம்ப வருத்தப்பட போறாங்க உம்